Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் ஃபேமஸ் ஒரப்பு அடை தான் பண்ண போகிறோம். வித்தியாசமாக முளை கட்டின உளுந்து வச்சு பண்ண போகிறோம். வாங்க நன்மைகளோட பார்க்கலாம். ஒரப்பு அடை நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி கடாயில் போட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னா இதை மாதிரி கல்லில் தட்டியும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதற்கு தேவையான பொருட்கள்னால் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கணும். நீட்டு மிளகாய் இல்லை குண்டு மிளகாய். இந்த அளவுக்கு நீங்கள் மிளகா போட்டால் தான் இது நல்லா உரப்பாக இருக்கும். அதனால தான் இதை உரப்பு அடைன்னு சொல்லுவாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, தேவையான அளவுக்கு உளுந்து. உளுந்து மட்டும் நான் ஒரு கப் வந்து முழு உளுந்து எடுத்து இதை வந்து நல்லா ஒரு நாள் முழுக்க ஊற வச்சுட்டு 2 நாள் நல்லா துணியில் கட்டி வச்சிட்டோன்னா இதை மாதிரி நீட் நீட்டாக முளை விட்டுருக்கோம். இதை மாதிரி நீங்கள் எந்த உணவு வகைகள் செய்யும் பொழுதும் முளை கட்டின பிறகு பயன்படுத்துகிறீங்கன்னா இதோட சத்துக்கள் 2 மடங்கு ஆகும். இப்போ நார்மலாக நீங்கள் இந்த உளுந்து எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு 100 மடங்கு சத்து கிடைக்குதுன்னா இது நல்லா முளைப்பு திறனோடு இருக்குது, தோலோடு இருக்குது. நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா 200 மடங்கு சத்து அதிகரிக்கும். இந்த உளுந்துன்னு கிடையாது, பச்சை பயிறு எடுத்துட்டாலும் சரி, ராகி எடுத்துட்டாலும் சரி, முளைப்பு திறனோடு இருக்க இந்த உணவுகளை சாப்பிடும் பொழுது புரதம், இரும்பு, தாமிரம், மெக்னீசியம், ஃபோலிக் ஆசிட் எல்லாமே அதிகமாகுது. நிறைய மாவு சத்து கிடைக்குது, நார் சத்து கிடைக்குது. அதனால தான் இன்றைக்கி இந்த உளுந்து மட்டும் நான் முளை கட்டின பிறகு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டு இதை மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கெட்டி பதத்தில் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. 1 2 அரைச்சாதான் நம்ம வெந்து தட்டி எடுக்கும் பொழுது உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தோல் உளுந்து எடுத்திருக்கேன் அந்த முளைப்பு திறனோட அப்படின்னும் பொழுது எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்றவங்க இதை மாதிரி எடுத்துக்கும் பொழுது அந்த டயர்ட்னஸ் போகும். அதற்கான சக்தி இதில் அதிகமாக இருக்குது. பச்சை பயிரும் நீங்கள் எடுக்கும் பொழுது இதை மாதிரி முளை கட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி செய்கிற இந்த உணவு நமக்கு பச்சை பயிறு தேவையில்லை. அதனால் நான் உளுந்துக்கு மட்டும் இதை மாதிரி முளை கட்டி எடுத்திருக்கேன். இதை மாதிரி 1 2 அரைச்சதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், நல்லா வாசனையாக இருக்கும். இன்றைக்கி நான் மிளகாய் அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அவ்வளோ மிளகாய் வேண்டாம் அப்படின்னா ஒரு 2 மிளகாய் குறைச்சிக்கோங்க. தூளாக கட் பண்ண பூண்டு, தூளாக கட் பண்ண சின்ன வெங்காயம், அடுத்தது கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதே இந்த கட் பண்ணி போட்ட பூண்டும் சின்ன வெங்காயம் தான். கண்டிப்பாக இதை ரெண்டையும் போட மறக்காதீங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சதில் நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன வடை மாதிரி நீங்கள் தட்டி போட்டும் எடுக்கலாம். ஆனால் நிறைய எண்ணெய் நல்லா ததும்ப ததும்ப ஊற்றி நம்ம அதில் போட்டு எடுக்கிறது வடை மாதிரி இருக்கும்.
நம்ம இந்த உரப்பு அடை செய்யும் பொழுது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு எண்ணெய் கடாயின்னு சொல்லுவோம், இலுப்பச்சட்டின்னு சொல்லிட்டு, அதில் நம்ம நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய், உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை ஊற்றிக்கோங்க. அதை மாதிரி ஊற்றிட்டு சும்மா சின்ன சின்னதாக தட்டி அப்படியே பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ஒரு 8-10 மிளகா போடுறதால உரப்பாக இருக்கிறதால ஈவினிங் டைமில் நல்லா ஒரு காரசாரமாக ஏன்னா சாப்பிட்லாம் டீ குடிக்கும்பொழுது அப்படி தோணுதுன்னா கண்டிப்பாக இதை மாதிரி செய்து ருசித்து பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இந்த நெய் நம்ம இதை பொரித்து எடுக்கிற வரையுமே பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நம்ம பொரித்து எடுக்கிறதுல அரிசி மாவு அரிசி கலந்துருக்குல்ல, அதனால் எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. ஸோ நீங்கள் இதில் எண்ணெய் அதிகமாக இருக்குமோ, டயட்டில் இருக்கோம், எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிக்காதீங்க. இதை மாதிரி நம்ம எண்ணெய் சட்டியில் ஊற்றிருக்க நெய்யோ நல்லெண்ணெய்யோ லாஸ்ட்டு வரையும் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும், நல்லா பொரிஞ்சு கொடுக்கும். இறுதியாக பார்க்கும்போது ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் மீதி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கெட்டியாக தட்டி நெய் உருகிடவுன்னு அதில் போட்டுக்கோங்க. உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுதான் இந்த உரப்பு அடையில் சிறப்பு அம்சம். இதை மாதிரி வேண்டாம் எனக்கு நல்லா கல்லுலேயே தட்டி சாப்பிட்றேன் அப்படின்னாலும் தட்டி சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி ஏன் நான் உளுந்து முளை கட்டினது நல்லா தோலோடு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புரோட்டீன் வந்து முளை கட்டின அந்த பயிர்களில் நிறைய இருக்கும். பொட்டாசியம், நார்சத்து, பாஸ்பரஸ், போலிக் ஆசிட் இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. முக்கியமாக வயிற்று புண்ணு இருக்குன்னா அதை ஆத்துற தன்மை இந்த முளையில் சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அதில் அதிகமாக இருக்குது. அதனால தான் முடிஞ்ச வரையும் எல்லாம் முழு பயிராக வாங்கி ஒரு நாள் ஊற வைங்க, 2 நாள் முளை கட்டிட்டு அதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப கஷ்டம் இல்லை. இப்போ நமக்கு முளை கட்டின பயிரும் அதிகமாக கிடைக்குது. உளுந்து நீங்கள் இதை மாதிரி முளை கட்டி எடுக்கிறீங்கன்னா நிறைய குளிர்ச்சி தன்மை அதிகம். உடல் உஷ்ணம் இருக்கிறவங்க இதை மாதிரி முளைக்கட்டிய பயிர் எல்லா உணவுகளையும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் உரப்பு அடையில் பயன்படுத்துகிறேன், இல்லை நீங்கள் அதை ஒரு தோசையில் போட்டும் நீங்கள் செய்துக்கலாம். ஸோ எப்படியோ ஒன்று நிறைய தோல் பயிர்கள் முளை கட்டி நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ பேசிகிட்டே இருக்கும்போது கம கமன்னு நெய்யில் உரப்பு அடை வறுபடுற வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா காரசாரமாக வேணும்னு நான் இத்தனை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு குழந்தைங்க இவ்வளோ மிளகா சாப்பிடாது, இவ்வளோ காரம் சாப்பிடாதுன்னா கண்டிப்பாக திட்டமாக ஒரு 4 மிளகா போட்டுக்கோங்க. பேரே உரப்பு அடைன்னும் போது ஒரு 8-9 மிளகா போட்டால் தானே ருசியாக இருக்கும். எனக்கு காரம் நிறைய பிடிக்கும்னுட்டு நான் போட்டிருக்கேன், நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இன்னும் பாருங்கள், அந்த நெய் நம்ம ஊற்றுனது அப்படியே தான் இருக்குது. ஸோ அதிக அளவில் நெய்யோ குடிக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் வீடுகளில் உங்கள் குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க. அடுத்தது பெரியவங்களும் சாப்பிட்லாம். முளைகட்டிய பயிர் அதிகமாக நீரிழிவு நோயாளிகள் இவங்க எடுத்துக்கும் பொழுது நிறைய அவங்களுக்கு சத்துக்கள் கிடைக்கும். ஏன்னா சத்துக்கள் அவங்களுக்கு இழப்பு ஏற்படுதுன்னும் பொழுது இதை மாதிரி பயிறு வகைகள் எடுத்துக்கும் பொழுது நிறைய சத்துக்கள் கிடைக்கும்.
குழந்தைகளுக்கு நல்ல கால்சியம் சத்து கிடைக்கும். பல்லு சில குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் விழுந்துடுறது, அப்புறம் சொத்தையாக வருது. பல்லுக்கான சத்து கிடைக்கலனா இந்த கால்சியம் சத்து நிறைந்த முளைக்கட்டிய உளுந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. வயதுக்கு வந்த பெண் குழந்தைகளுக்கு நிறைய உளுந்து தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு இதை மாதிரி முளைக்கட்டிய பயிர்கள் செய்த சிற்றுண்டிகளை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. நல்ல ஒரு சத்து கிடைக்கும். ஏன்னா பெண்களுக்கு நடு முதுகில் நிறைய ஒரு ஸ்ட்ரென்த்து வேணும். ஏன்னா அடுத்தது பிரசவ வலி இருக்குது. இதெல்லாம் அவங்க தாங்கணுன்னும் பொழுது அதற்கான ஊட்டச்சத்து கிடைக்கணும். இது முழுக்கவே இந்த உளுந்தில் தான் இருக்குது. அந்த உளுந்தையை நல்லா முளை கட்டிட்டு தோலோடு சாப்பிட்றோன்னா இன்னுமே சத்து அதிகம். ஸோ இன்றைக்கி உளுந்து நான் முளை கட்டி எடுத்திருக்கேன். இந்த உளுந்தில் எனக்கு எந்த ஸ்நாக்ஸும் பண்ண தெரியல அப்படின்னா பிரச்சனையே இல்லை. லேசாக அவிச்சிட்டு ஒரு சுண்டல் மாதிரி தாளித்து சாப்பிடுங்க. இதோட ஒரு அரை அழாக்கு போல் புழுங்கல் அரிசி போட்டு நல்லா ஒரு சாதமாக பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து சாப்பிடுங்க. எப்படியோ ஒன்று இந்த உளுந்து வயிற்றுக்கு போனால் சரி, வயிற்று புண்ணை ஆற்றுது, நல்ல சோர்வு நீக்குது, உடலை வலிமையாக வச்சுக்குதுன்போது நிறைய இந்த உளுந்து எடுத்துக்கோங்க. தசை நரம்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நரம்பு வியாதி இருக்குது, நரம்பு தளர்ந்து போகிறது அப்படின்றவங்க நிறைய இந்த மாதிரி முளை கட்டின உளுந்து எடுத்துக்கோங்க. சாதம் மாதிரி செய்து சாப்பிட்றதுக்கும் இந்த உளுந்து நல்லது. நல்லா நீட்டாக இது மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதில் தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து. இதை இன்றைக்கி நான் உரப்பு அடைக்கி பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் எந்த சிற்றுண்டியில் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அதை எடுத்து நம்ம தாளிச்சிட்டு ஒரு சுண்டல் பண்ணி சாப்பிட்டாலும் போதும். இதை நல்லா வேக வச்சு ஒரு கஞ்சி மாதிரி செய்தும் சாப்பிட்லாம். நல்லா கொஞ்சோண்டு போல் ஒரு பச்சரிசி போட்டு கஞ்சியாக செய்து சாப்பிட்லாம். சாதம் சாப்பிட்லாம், புலாவ் மாதிரியும் செய்து சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு உளுந்து முழு உளுந்து கிடைக்குது. அதை முளைக்க வைக்கிறது எப்படி வீட்டில் தெரியுதுன்னா, முடிஞ்ச வரையும் எல்லா பயிர் வகையிலையும் முளைப்பு திறனோடு இருக்கிறத உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்பவே நோய் எதிர்ப்பு தன்மை அதிகம். மூக்கடலை, காராமணி, சிறுபருப்பு, வெந்தயம், அடுத்தது பச்சை பயிறு, இப்போ பார்க்குற இந்த உளுந்து எல்லாமே முளைக்க வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ சத்துக்கள் அதிகம். ஸோ நம்ம முளைக்கட்டின பயிரை பற்றி சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாம். இந்த முருங்கைக்கீரை பவுடர் இது செய்கிறது எப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதோட நன்மைகளையும் நிறைய சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இதை மாதிரி அரைச்சிக்கோங்க. அடை செய்கிறோம் இல்லை தோசை செய்கிறோன்னா ஜஸ்ட் இதை மாதிரி மேலே கொஞ்சமாக தூவிட்டு சாப்பிட்டோன்னா முருங்கைக்கீரோட வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு இருக்கும். இன்றைக்கி செய்திருக்க இந்த உரப்பு அடைக்கு இந்த முருங்கைக்கீரை பொடியை போட்டு நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப உரப்பாக இருக்குது அப்படின்றதால நல்லா கெட்டி தயிர் இதை மாதிரி தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ உரப்பு நிறைய இருக்குது விரும்பி சாப்பிட்றவங்க அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் தயிர் தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ தஞ்சாவூர் உரப்பு அடை இந்த ஸ்டைலில் ஈஸியாக செய்து பாருங்கள். எனக்கு ரொம்ப கிறிஸ்பியாக மேலே வந்திருக்கு, உள்ளே செம்ம சாஃப்டாக இருக்குது.
ஆரோக்கியமான இந்த முருங்கைக்கீரை பொடியோட ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த முருங்கைக்கீரை பொடி வீடியோ பார்க்க மறக்காதீங்க. நிறையா ஆரோக்கிய பதிவுகள் பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இந்த மாவு கொஞ்சம் மீந்துருச்சுன்னா இதில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மாதிரி தோசையாக ஊற்றிக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம சாப்பிட்றோன்னும் பொழுது இதை மாதிரி நல்லா நைட்டில் ஒரு தோசை சாப்பிட்றதுக்கும் காரசாரமாகவும் இருக்கும், நல்ல ஒரு தோசை ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். இதை மாதிரியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் சுஜாதா மாமி சொல்லி கொடுத்த சூப்பர் டிஷ்ஷான
காராமணி பருப்பு உசிலி ரொம்ப சுவையாக இருக்கும். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மாமி வீடுகளில் செய்யக்கூடிய உணவுகள் அவங்க எப்படி செய்வாங்களோ அதே மெத்தடில் கொஞ்சம் ஈஸியாக எப்படி செய்கிறது அதை தான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்லித்தரப்போகிறேன். காராமணி கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டு நம்ம இந்த பருப்பு உசிலி செய்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சாதமே தேவையில்லை, இந்த பருப்பு உசிலியை ஒரு கப்பு ஃபுல்லாக சாப்பிட்டா போதும், வயிறு நிறைஞ்சிரும். சுவையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி ஆரோக்கிய பதிவுகள், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, ஈஸி மெத்தடில் எப்படி செய்கிறது அதெல்லாம் கற்றுக்கணும் பொழுது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து பதிவுகளை பார்க்கணுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வர பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணாதவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. வீடியோவே வரமாட்டுது விஜி, வரமாட்டுது விஜின்றீங்க. அப்போ நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப அட்டகாசமான சுவையில் நான் பார்த்திங்கன்னா காராமணி பருப்பு உசிலி செய்திருக்கேன். இந்த மெத்தடை ஈஸியான முறையில் உங்களுக்கு அடுத்த பதிவில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. தொடர்ந்து வர பதிவுகளையும் பாருங்கள். நிறைய டிப்ஸும் பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பேன், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் கொடுத்துருப்பேன். தொடர்ந்து வர பதிவுகளை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காராமணி பருப்பு உசிலியில் சந்திப்போம். பாய்.